ilayathalapathy Vijay கோடான கோடி ரசிகர்களின் மனதில் குடிபுகுந்துள்ளார் என்பது அறிந்ததே. அவரது படங்கள் வெளியாகும் நாள் ஒரு திருவிழா போலவே கொண்டாடப்பட்டு வருகிறது. படித்தவர்கள் மட்டுமின்றி வெளியுலகம் தெரியாத பின்தங்கிய கிராமத்தினர்களும் vijay ரசிகர்களாக உள்ளதை சம்பவத்தில் துணை கலெக்டர் ஒருவர் நேரடியாக பார்த்து அதிசயித்துள்ளார். கேரள மாநிலத்தின் Palakkad துணை கலெக்டர் உமேஷ் கேசவன் என்பவர் சம்பவத்தில் ஒரு பணிக்காக அட்டப்பாடி என்ற கிராமத்திற்கு சென்று அந்த கிராம மக்கள் வாழ்க்கையை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் அரசின் எந்தவிதமான சலுகையும் பெறாமல் அவர்கள் தங்கள் வாழ்வை கழித்து வருகின்றனர். இந்நிலையில் அந்த கிராமத்து இளைஞர்களிடம் அவர் பேச்சு கொடுத்த போது பெரும்பாலான இளைஞர்கள் விஜயின் தீவிர ரசிகர்களாக இருப்பதை அறிந்து ஆச்சரியம் அடைந்துள்ளார். இந்த கிராம மக்கள் கல்வி, வேலை வாய்ப்பில் முன்னேற vijay மனது வைத்தால் முடியும் என்று முடிவு செய்த உமேஷ் கேசவன் உடனடியாக vijay அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அந்த கிராமத்திற்கு vijay சென்று ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒன்றை நடத்துமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். vijay தரப்பு இதற்கு ஒப்புக்கொண்டதாகவும் விரைவில் இதற்கான தேதி முடிவு செய்யப்படும் என்றும் கூறப்படுகின்றது. படிப்பறிவில்லாத ஒரு கிராமத்தை அரசாங்கமே திருத்த முடியாத நிலையில் vijay திருத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுவதில் இருந்தே விஜயின் பவர் என்ன என்பது அனைவருக்கும் புரிந்திருக்கும். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.